நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதத்தை கேட்போம். நான் இந்தியாவைச் சேர்ந்த பூபிந்தர். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் மகத்தான ஆசீர்வாதங்களால் நான் சத்தியலோக சேவையில் தவறாமல் பங்கேற்று வருகிறேன். ஒவ்வொரு சேவையும் என்னுள் ஆழ்ந்த மகிழ்ச்சியையும் நிறைவையும் நிரப்புவது மட்டுமல்லாமல் என் உலக வாழ்க்கையில் கற்பனை செய்ய முடியாத அருளையும் கொண்டு வந்துள்ளது. பரம கருணை வாய்ந்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் மூன்று டயர் கடைகளை வெற்றிகரமாக திறக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. முன்பு சாத்தியமற்றதாக தோன்றியவை இப்போது சிரமமின்றி படிப்படியாக முற்றிலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் கருணையால் நிறைவேறியுள்ளன. சத்தியலோக சேவை என் வாழ்க்கையில் மிகுதி மற்றும் வளர்ச்சிக்கு வேராக மாறியுள்ளது. இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை எனக்கு பொழிந்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் ஆழ்ந்த நன்றியுடன் இருக்கிறேன். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு ஜெய்.